வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 12ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனி நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை தேர்தல் களத்திலே இப்பொழுது பேசுபொருள்களாக இருக்கின்ற விடயங்கள் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றன. 13 தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு அந்த 13 விடயம் தொடர்பாக அனைவரும் தங்களுடைய நிலைப்பாடு ஒன்றாக இருப்பது போல பேசியதை தொடர்ந்து அந்த அஸ்திரமானது இனி பயன்படாது என்கின்ற ரீதியிலே இப்பொழுது போர்க்குற்றம் என்கின்ற விடயம் பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய வெற்றியை தடுப்பதற்கு சூழ்ச்சிகள் செய்யப்படுவதாக டில்வின் சில்வா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், குறிப்பாக பொய்யான பரப்புரைகள் மூலமாக இந்த வெற்றியை தடுக்கின்ற விடயம் அரங்கேற்றப்பட முயற்சிப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைய காலங்களிலே தமிழர் பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய விடயங்கள் அனுரகுமார திசாநாயக்கவும் போர்க்குற்றம் தொடர்பான விடயங்களிலே அவருடைய கரிசனையை மந்தகதியிலே காட்டுவார் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக படையினர் தண்டிக்கப்படுகின்ற விடயம் முன்னதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். உள்ளக விசாரணையை நாங்கள் செய்வோம் என தெரிவித்திருந்தார். அதே நேரத்திலே இப்பொழுது படையினர்கள் தண்டிக்கப்படுவது எமது நோக்கமல்ல என்கின்ற ரீதியிலே கருத்துக்கள் நலிந்த ஜேதிச வலியுறுத்தியிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய விடயங்களானது இப்பொழுது பொய்யான பரப்புரைகளாக தமிழர் பரப்பிலே தெரிவிப்பதன் மூலமாக அவருடைய வாக்குகளை சிதறடிக்க முயற்சிக்கப்படுகிறதா, இல்லையெனில் அதுவே அவர்களுடைய நிலைப்பாடா என்பதை ஒருவேளை அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றியடைகின்ற பட்சத்திலேயே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் பாரபட்சமின்றி அனைவரையும் தண்டிப்போம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக என்கின்ற விடயங்களை சஜித் பிரேமதாசா உறுதியாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு தெரிவித்திருக்கிறார். ஒருவேளை அவர் வெற்றி பெற்றால் அவர் அந்த விடயத்தை செய்கிறாரா என்கின்ற விடயங்களையும் பார்க்க வேண்டாம். சஜித்தாக இருக்கட்டும், அனுரவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் சரியான பொருளாதார கொள்கையை முன்வைக்கவில்லை என மிக பிரதானமாக இருக்கக்கூடிய இன்றைய கல்விமான்களில் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அவர் யார், அவர் எவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார், அனைத்து விடயங்களையும் இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலிலே நாங்கள் பார்க்க இருப்பது உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொருளாதார கொள்கை அனுரவிடம் இல்லை, தெளிவுபடுத்த வேண்டும் என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தரப்பினர், அதாவது திசை காட்டி என அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களிடம் பொருளாதார கொள்கை ஏற்றுமதி பொருளாதாரமா இறக்குமதி பொருளாதாரமா என்கின்ற கேள்விக்கு இன்னமும் பதில் வழங்க முடியாத அனுர என்னை விவாதத்துக்கு அழைக்கிறார் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் அனுரகுமார திசாநாயக்க, நான், சஜித் ஆகியோர் பங்கேற்கும் காணொலி விவாதத்துக்கு நேரம் ஒதுக்க தயார் என்றும் ரணில் இதன் போது தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. நாட்டின் பொறுப்பை ஏற்று சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு வந்தோம். அடுத்த ஆண்டு மக்களின் வாழ்க்கை சுமையை குறைப்பதற்காக முயற்சிகள் எடுப்போம். நாடு முழுவதிலும் முதலீட்டு வலயங்கள் உருவாக்கப்படுவதோடு விவசாயத்தை நவீனமயமாக்கும் திட்டத்தை செயற்படுத்தவும் ஆரம்பித்திருக்கிறோம். இளையோர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இன்றைய செய்திகளில் நாங்கள் பார்ப்போம். இன்னும் 10 வருடத்திலே நீங்கள் பணக்காரர்களாக இருப்பீர்கள் என்கின்ற ஆசை வார்த்தைகளும் ஜனாதிபதியால் தெரிவிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு நாமல் ராஜபக்ஷ வருகிறார். அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ஷ இன்று யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 13வது திருத்தத்தை நிறைவேற்ற இடமளிப்பதில்லை என்றும் நாட்டின் ஒற்றையாட்சி தன்மையை உறுதிப்படுத்தப்படும் என்கின்ற விடயங்களும் தெற்கில் வைத்து நாமல் ராஜபக்ஷ தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்ற நிலையில் அவருடைய வடக்கு பயணத்திலே பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெற்கில் ஒரு பேச்சும் வடக்கில் ஒரு பேச்சும் பேச போகிறாரா, இல்லை வடக்கிலும் அதே விடயத்தை, அதாவது 13வது திருத்தத்தை நிறைவேற்ற இடமளிக்கப் போவதில்லை என தெரிவிப்பாரா என்கின்ற விடயங்கள் இந்த அரசியல் அவதானிகளாலும் மக்களாலும் ஆர்வமாக பார்க்கப்பட இருக்கிறது. ஆனால் அவருடைய தந்தை மஹிந்த ராஜபக்ஷ 13+ வழங்குவோம் என தெரிவித்திருந்தார். யுத்தம் முடிவடைந்த பின்னர் தேர்தல் முறைப்பாடு 3500 முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்க விடியக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவால் படையினரை தண்டிக்கின்ற நோக்கம் எமக்கில்லை. அனுரவின் தரப்பு பிரதானியான நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கிறார். இந்த விடயமானது சரியான செய்தியாக இருக்குமாக இருந்தால் அது தமிழர் தரப்பிலே அவருடைய வாக்கை பாதிக்கும், அவருடைய வாக்கு வங்கியை பாதிக்கும் என்கின்ற விடயங்களும் அசைக்க முடியாத உண்மை. இதே நிலையிலே ரணிலுக்கான ஆதரவு மக்களிடம் அதிகரிப்பென அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அல்லது அவருடைய ஆதரவு தெரிவிக்கின்ற, அவருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ராஜித சேனாரட்ன தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. இது கருத்து கணிப்பல்ல, அவருடைய கட்சி சார்பாக அவருடைய கருத்தாக அமைய பெற்றிருக்கிறது. லசந்த வசீம் தாஜின் மற்றும் அவர்களுடைய சார்ந்த கொலை இடம்பெற்றிருந்த விடயங்கள், அந்த கொலையாளிகள் இப்பொழுதும் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள் என்கின்ற ஆதங்கத்தை வெளியிட்டிருக்கிறார் சிஐடியினுடைய முன்னாள் பணிப்பாளர் ரவி செனுவிரத்ன என்கின்ற செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்ப்போமாக இருந்தால், லசந்த விக்ரமதுங்க 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கோட்டாபய ராஜபக்சவின் ஊழல் தொடர்பிலே நீதிபதி முன் சாட்சியம் அளிக்க இருந்த நிலையிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்.
வசீம் தாஜின் அவர் 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி விபத்தில் கொல்லப்பட்டார் என்று செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னாளிலே இது ஒரு கொலை என விசாரணைகளிலே தெரிய வந்ததாகவும் இந்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டாம் என போலீஸ் உயரதிகாரிகள் அப்போது தெரிவித்திருந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் நாட்டினுடைய நீதிக்கு ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துகின்ற விடயங்களாக இருக்கிறது. எனவே பெரியவர்கள் தவறுகள் இழைத்தால் அல்லது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறுகள் இழைத்தால் அவை எவ்வாறு கணிக்கப்படுகிறது என்கின்ற விடயங்கள் இந்த செய்திகள் மூலமாக புலப்படுகிறது. தபால் வாக்களிப்பு இன்றுடன் நிறைவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ரணிலின் அரசாங்கம் கவிழப்போகும் கப்பல் என சஜித் பக்கம் தாவிய கீதா எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது கவிழப்போகும் கப்பலில் ஏறி தற்கொலை செய்து கொள்ள நான் விரும்பவில்லை, சரியான பாதையில் பயணிப்பதற்காக எந்த ஒரு தியாகத்துக்கும் நான் தயாராகவே இருக்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் கீதா குமாரசிங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே எவரிடமும் தீர்வில்லை என பேராசிரியர் அத்துக்கோரல தெரிவித்திருக்கிறார். அதாவது அனுரவிடம் பொருளாதார கொள்கை இல்லை என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் பேராசிரியருடைய கருத்து, பேராசிரியர் அத்துக்கோரல தெரிவித்திருக்கிற விடயம் எவரிடமுமே தீர்வில்லை என்று, அதாவது பொருளியல் விஞ்ஞானம் மற்றும் புள்ளியியல் கற்கை பிரிவினுடைய பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். எந்த வேட்பாளரிடமும் நாட்டுக்கான தீர்வு இல்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே போர்க்குற்ற மிரட்டல்களால் தான் அரகலேவில் கை வைக்கவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் மீது ஜெயந்த சமரவீர குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையில் தமிழ்ச்செல்வன் இருந்த இடத்தை இலக்கு வைத்து குண்டு போட்ட எமது புலனாய்வு பிரிவுக்கு காலியிலிருந்து கொழும்புக்கு பெருந்திரளான மக்கள் வருகிறார்கள் என்பது தெரியாதா? இராணுவ பிரதானிகளுக்கு இது தெரியாதா? போர்க்குற்றச்சாட்டுகள் பட்டியலிலே அவர்கள் உள்ளார்கள், அதனை வைத்து தான் அமெரிக்க தூதுவர் அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னால் அமெரிக்க தூதுவர் இருக்கிறார் என விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கும் இந்த கருத்துக்களுக்கும் தொடர்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்திலே 10 வருடங்களில் பலர் பணக்காரர்கள் ஆவார்கள் என்கின்ற ஆசை வார்த்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காட்டியிருக்கிறார். எனது முயற்சிகளுக்கு ஒத்துழைக்குமாறும் அரசாங்கத்துடன் இணையுமாறும் நான் கேட்கிறேன். அவர்கள் முன்வரவில்லை. எமது சுமூகமாக இப்போது சுமூகமாக நாம் வாழ முடிகிறது. இந்த நாட்டுக்கு சர்வதேச நாணய நிதியம் மற்றும் 18 நாடுகள் உதவி செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்த நேரத்திலே 28க்கு அதிகமான நாடுகள் உதவி செய்ததையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. இதே நேரத்திலே புதிய ஆட்சியில் மாற்றம் அவசியம் ஐநா சபை வலியுறுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தல் நெருங்கும் போது இறக்குமதி வரி குறைத்திருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே போல புலமை பரிசில் வகுப்புகள் தொடர்பான விடயங்கள், புலமை பரிசில் பரீட்சையினுடைய பயிற்சி வகுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்டு அனைத்து பயிற்சி வகுப்புகளும் பரீட்சை தொடர்பான மாதிரி வினாத்தாட்கள் அச்சிடுதல், வெளியிடுதல் அவற்றுக்கு நேற்று நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் வரை தடை விதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அமைய உள்ள புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை மேம்படுத்த வேண்டும் என பிரித்தானியா தெரிவித்திருக்கிறது. இலங்கையில் அமைய உள்ள புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை மேம்படுத்த வேண்டும் என பிரித்தானியா தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த கூற்றின் பின்னணியிலே புதிய அரசாங்கம் மலருமா என்கின்ற ஒரு விடயமும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்தில் 7 மாதங்களின் பின்னர் கெஹலிய பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 350 கைதிகள் விடுதலை என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்ற 350 கைதிகள் இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி கைதிகள் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதிலும் உள்ள சிறைச்சாலைகளில் இருந்து விடுவிக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இவ்வாறு விடுவிக்கப்படக்கூடியவர்கள் தேர்தலுக்காக மீண்டும் குற்றச் செயல்களிலே ஈடுபடுத்தப்படக்கூடாது என்கின்றதே பலருடைய அவாவாகவும் இருக்கிறது. சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது பிரச்சாரத்துக்கு குழந்தைகளை பயன்படுத்துவது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலே சமீப காலமாக பரவி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் அரசியல் தீர்வை முன்வைக்கவில்லை என பொது வேட்பாளர் அரியநேந்திரனும் தெரிவித்திருக்கிறார். அரசியல் தீர்வை முன்னிலைப்படுத்தாத வேட்பாளர்களாகவே தென்னிலங்கை வேட்பாளர்கள் செயற்பட்டு வருவதாக பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளிகளுக்கு தகுதி தராதரம் பாராது தண்டனை கர்தினாலிடம் சஜித் வாக்குறுதி வழங்கி இருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வடக்குக்கு வருவதாக இருந்தால் 13 போர்க்குற்றமும் பேசப்படும். தெற்கிலே பேசப்படுவதாக இருந்தால் பௌத்தமயமாக்கல் சிங்கள பெரும்பான்மை தொடர்பாக பேசப்படும். கிறிஸ்தவ மக்களை இலக்கு வைத்து கர்தினாலோடு பேசப்படும். இவ்வாறு அரசியல் விடயங்கள் தொடர்கிறது. இதே நேரத்திலே எதிர்வரும் 18ஆம் தேதி வைத்திய அதிகாரிகள் பணி புறக்கணிப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. வவுனியாவில் பேருந்து நடத்துனர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்குக சாவச்சேரி நீதிவான் உத்தரவு என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக 2 வாரங்களிலே குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்குமாறு சாவச்சேரி நீதிவான் சாவச்சேரி போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கொள்கை அரசியலை JVP முன்னெடுக்கும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளில் இருக்கின்ற செய்திகளிலே மனித உரிமை தொடர்பான செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார பிரச்சனைக்கு வேட்பாளர்களிடம் தீர்வில்லை என சுட்டிக்காட்டிய பேராதனை பல்கலைக்கழக பேராசிரியர் தொடர்பான விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே போல புலமை பரிசில் பரீட்சை இதற்கு பிறகு வகுப்புகள் நடத்தக்கூடாது, பரீட்சை வரைக்குமான காலப்பகுதிகளிலே மாணவர்களுக்கு அவர்கள் தங்களுக்குரிய நேரத்தை வழங்க வேண்டும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே ரஷ்ய உக்ரைன் போர் முடிவுக்கு கொண்டு வர இந்தியா தயார், ஜெர்மனியிலே ஜெய்சங்கர் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு விடயங்கள் முக்கிய செய்திகளாக இன்றைய வலம்புரி பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என தமிழக திராவிட முன்னேற்ற கழகம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. கிளிநொச்சி பதில் அரசு அதிபரை சந்தித்த தேர்தல் கண்காணிப்பு குழு தொடர்பான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே வட்டுக்கோட்டையிலே பாரதியார் வீதி திறக்கப்பட்டிருக்கிறது. யாவரும் அறிந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினமான நேற்று வட்டுக்கோட்டை பகுதியிலே அவருடைய ஞாபகார்த்தமாக வீதி ஒன்று திறக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அனுரவின் வெற்றியை தடுப்பதற்கு சூழ்ச்சி, பொய்களை பரப்பி மக்களின் மனநிலையை மாற்ற முயற்சி, டில்வின் சில்வா குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை தடுப்பதற்கு பொய்யான பரப்புரைகள் இறுதி நேரத்திலே பரப்பப்பட்டு மக்களுடைய மனோநிலைகளை மாற்றுவதற்கு முயற்சிக்கப்படுவதாகவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுக்கான முயற்சிகள் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முன்பக்க செய்திகளிலே ஹெஹலியவுக்கு பிணை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மருத்துவம் தொடர்பான குற்றச்சாட்டின் பேரிலே அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்திலே அவருக்கு ஆதரவாக இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய பெரமுனவினர் வாக்களித்திருந்தார்கள். அதனையும் மறந்துவிட முடியாது. அதே நேரத்திலே நடுநிலைமையிலே கலையரசன் எம்பி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே அம்பாறை மாவட்ட தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என நான் எவருக்கும் விரல் நீட்ட மாட்டேன் என சொல்லி இருக்கக்கூடிய நிலையில் இருப்பினும் நமது கட்சி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது. இருந்தாலும் நான் நடுநிலையில் இருப்பேன் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே தரப்பட்டிருக்கிறது. சர்வதேசம் விழித்தள சங்கு முழங்க வேண்டும், பொது வாக்கெடுப்பினை நோக்கிய தொடக்க புள்ளியாக பொது வேட்பாளர் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதிகளவான விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றன இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக. பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் பொதுவாக அனைவரும் வாக்களிக்கும் பட்சத்திலே அவருடைய கோரிக்கைகள் உலகத்துக்கு வெளிப்படுத்தப்படும் என்கின்ற செய்திகளும் உறுதியான செய்தி உலகத்துக்கு பறைசாற்ற முடியும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. சஜித்துக்கு தமிழரிடம் ஒவ்வொரு புள்ளியும் தமிழர் நிலத்திலே அமைக்கப்பட இருக்கின்ற விகாரிகளுக்கான அடிக்கல் மறவாதீர்கள் என குறிப்பிடப்பட்டதாக அங்கே பொது வேட்பாளருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக பொது வேட்பாளர் சஜித் அவர்களுக்கு விழக்கூடிய வாக்குகளை உடைப்பதற்காக நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு விடயங்கள் பேசப்படுகின்ற நிலையிலே இவ்வாறு இன்றைய கூற்றும் அமைய பெற்றிருக்கிறது. எனவே இந்த பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாகவும் பல விமர்சனங்களை பார்க்க முடிகிறது. ரணிலுக்கு கிளிநொச்சி பெண் வழங்கிய தொப்பி லட்சம் ரூபாவை விட பெறுமதியானது என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதிகளவான மக்கள் ஏன் தொப்பியை அணிந்திருக்கிறீர்கள் என கேட்கிறார்கள். எனக்கு கிளிநொச்சியில் ஒரு பெண்மணி தந்தார். நாட்டை மீட்டெடுத்து மக்களுக்காக பணியாற்றி நாட்டு மக்களை தட்டுப்பாடுகளின்றி வாழ வைத்ததால் இந்த தொப்பியை தந்தார். லட்சம் ரூபாவை விட இந்த தொப்பி எனக்கு பெறுமதியானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தேர்தல் நேரங்களிலே இவ்வாறான அதிசயிக்கத்தக்க வார்த்தைகளை நாங்கள் பார்த்துவிட முடியும். ஜனாதிபதி வேட்பாளர்களிலே 23 பேரை காணவில்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 40 பேர் வேட்பாளர்களாக தீர்மானித்திருந்த நிலையில் 39 பேர் அங்கே கையெழுத்திட்டிருந்தார்கள். அதில் 23 பேர் எந்த விதமான பரப்புரைகளிலும் ஈடுபடவில்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களின் பின்னணியில் இருக்கக்கூடிய பல விடயங்கள் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக 215 எம்பிக்களுக்கு தலா 2 துப்பாக்கிகள், 10 எம்பிக்கள் பெறவில்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே 10 பேரை தவிர ஏனைய அனைவரும் தலா 2 துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து பெற்றுள்ளதாக அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். 2022ஆம் ஆண்டு அரகலேவுக்கு பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொந்தமான பல வீடுகள் தீக்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் அங்கே பாதுகாப்பு அமைச்சிலிருந்து தலா 2 துப்பாக்கிகளை 2015 மன்னிக்கவும் 2 துப்பாக்கிகளை 215 எம்பிக்கள் பெற்றுக் கொண்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அந்த துப்பாக்கிகள் தொடர்பான மேலும் பல தரவுகளும் அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. ரணில் அனுர நேரடி விவாதம் என்பது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. குரங்கம்மை தொற்று இலங்கையிலும் பரவும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அந்த செய்திகளும் இன்றைய தினம் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே இந்திய கடல் எல்லைக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்திய இலங்கை கடற்படை தமிழக மீனவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அனைத்து சட்டங்களும் மனித உரிமைகள் கடற்பாட்டுக்கு அமையவே இருக்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கிரியல்ல வசந்தயாபா பண்டார மோதலால் கண்டியிலே சஜித்துக்கு புதிய தலைவலி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள வசந்த யாபா பண்டார ஆகியோருக்கு இடையிலே கண்டியிலே மாவட்ட ஆசனத்துக்கு கடும் போட்டி நிலவுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நிலையில் 5ஆம் தரத்துக்கு மேலதிக வகுப்புகள் புதன்கிழமை நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே திஸ்ஸ அத்தநாயக்க எம்பியிடம் 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சுகாதார அமைச்சுக்கு எதிர்ப்பு, வைத்தியசாலைகளிலே கருப்பு கொடிகள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. சஜித்தை விட அனுர முன்னிலையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உப தலைவர் அகிலவிராஜ் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இவ்வாறு தெரிவிக்கப்பட்டு சஜித்தினுடைய வாக்குகளை உடைப்பதற்கான முயற்சிகளாக இவை பயன்படுத்தப்படுவதாகவும் குற்றங்கள் சாட்டப்படுகிறது. பிரிட்டனில் புலிக்கொடி இலங்கை கடும் எதிர்ப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இங்கிலாந்தின் ஸ்தாபனம், குறிப்பாக தமிழ் புலம்பெயர் செயற்பாட்டாளர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் போலுள்ள புலிக்கொடியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறித்து இலங்கை அரசாங்கம் தனது எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் எதிர்மறை பிரச்சாரத்தை நிறுத்துவதிலே தேச தலைமைத்துவ பண்பை வெளிப்படுத்த வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவது தாமாக இல்லாவிட்டாலும் வெற்றியாளரை ஆதரிப்பதிலே தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதே ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ள சவாலாகும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நிலையில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது யாழில் கூறுகின்ற விடயங்களை கேட்டு அழிவை நோக்கி செல்ல முடியாது பிள்ளையான் சொல்கிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது வடக்கு கிழக்கில் உள்ள பிரச்சனைகள் தானாம் என்கின்ற செய்தியாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கூறப்படுகின்ற விடயங்களை கேட்டு அழிவை நோக்கி செல்ல முடியாது, அவர்களின் பிரிவினைவாத கருத்துக்கள் அவற்றை பின்பற்றினால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. வடக்கு கிழக்கிலே நீண்ட காலமாக புரையோடியுள்ள உள்ளக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும் என பிள்ளையான் என அறியப்பட்ட ஸ்வீனசுதுரை சந்திரகாந்தன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நிலையில் தபால் மூல வாக்களிப்பு இன்றைய இறுதி நாள் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. 1 கோடி வாக்காளர் அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். சஜித்துக்கு ஆதரவு வழங்குமாறு சில தூதரகங்கள் வலியுறுத்தி இருப்பதாக ஐங்கரநேசன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மக்களிடையே ரணிலுக்கு ஆதரவு பெறுகிறது என அவர் தரப்பினரே சொல்லக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. கெஹலிய உட்பட மூவருக்கு பிணை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. 3 பிரதான வேட்பாளர்களும் அரசியல் தீர்வை முன்னிலைப்படுத்தவில்லை, தமிழ் பொது வேட்பாளர் சாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் பரப்புரைகளில் சுறார்களை பயன்படுத்துவதற்கு ஆணைக்குழு இப்பொழுது தடை செய்யக்கூடிய விடயங்கள் நாங்கள் பார்த்த விடயங்கள். சகல மலையக முஸ்லிம் மக்களும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு விக்னேஸ்வரன் எம்பி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சங்கு சின்னத்துக்கு வாக்களியுங்கள், நாடு கடந்த தமிழ் அரசு கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.